ஓம் நம சிவாய. Aalayam Selveer சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்பது நம் பழமொழி. இந்த பதிவில் திருஷ்டி கழிக்க மற்றும் செய்வினைகளை நீக்க சித்தர்கள் அருளிய ஒரு சக்தி வாய்ந்த எண் எந்திரம் பற்றியும் அதை எப்படி செய்ய வேண்டும், எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றியும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நாம் ஏற்கனவே சென்ற பதிவில் சித்தர்களின் எண் எந்திரங்களை பற்றி விளக்கமாக பதிவிட்டுள்ளோம். வேண்டும் அன்பர்கள் முதல் கமெண்ட் மற்றும் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்து அந்த பதிவை பார்க்கலாம். முதலில் கண் திருஷ்டி என்றால் என்ன என்று பார்க்கலாம். திருஷ்டி என்பது ஒரு சமஸ்கிருத சொல். திருஷ்டி என்ற சொல்லுக்கு பார்வை என்று பொருள். மற்றவர் பார்வையால் ஏற்படும் பாதகத்தைத்தான் கண் திருஷ்டி என்கின்றனர். அதாவது மற்றவர் நம்மை பார்க்கும் பார்வையில் ஒரு தீய தாக்கம் ஏற்பட்டு அதனால் பாதிப்பு ஏற்பட்டால் திருஷ்டி பட்டுவிட்டது என்பர். நம் முன்னோர்கள் இதையே கண்ணூறு அல்லது கண்ணேறு என்று அழைத்தனர். கண் திருஷ்டி கழித்தலை கண்ணேறு கழித்தல் என்று அழைத்தனர். கண்ணேறு கழித்தலை மூட நம்பிக்கை என்று அறிவுஜீவிகள் எளிதில் புறந்தள்ளிவிடலாம். ஆனால் கண்ணேறு கழித்தல் போன்ற நம்பிக்கைகள் நம் தமிழ் மக்களின் வாழ்வில் இன்றும் நடைமுறையில் உள்ளது. அதிலும் கிராமத்து மக்களின் வாழ்வில் இப்பழக்கம் பெரிய அளவில் ஆதிக்கம் செலுத்துகிறது. கண்ணேறு கழித்தல் என்பது மனம் சார்ந்தது, உளவியலை அடிப்படையாக கொண்டது. எனவே இத்தகைய பழக்க வழக்கங்களை எளிதில் நம் வாழ்வியலில் இருந்து துடைத்து எறிந்துவிட முடியாது. நம் மீது தினமும் பல்வேறு தரப்பினரின் பார்வைகளும் படும். எல்லோருடைய பார்வையும் நல்லவையாக மட்டுமே இருக்கும் என்று சொல்ல முடியாது. வெளியில் நம்மிடம் நன்றாக பேசினாலும் அவர்களின் எண்ணம் தீயதாக கூட இருக்கலாம் அல்லவா? அந்த தீயதை போக்கும் விதமாக நம் முன்னோர்கள் பல்வேறு திருஷ்டி கழிக்கும் பழக்கங்களை பின்பற்றி வந்துள்ளனர். அதில் ஒன்றுதான் நம் சித்தர் பெருமக்கள் அருளிய திருஷ்டி கழிக்க மற்றும் செய்வினைகளை நீக்கும் சக்தி வாய்ந்த எண் எந்திரம். முதலில் இந்த எண் எந்திரங்களை எப்படி செய்ய வேண்டும் என்பதையும் எப்படி நாம் வேண்டி வழிபட வேண்டும் என்பதையும் பற்றி பார்க்கலாம். எண் எந்திரங்களை சுத்தமான தாமிரம், வெள்ளி அல்லது தங்கத்தகட்டில் எழுதி கொள்ளலாம். பெரிய அளவில் இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. சிறிய அளவில் இருந்தால் கூட போதுமானது. லேசான தகட்டில் எழுதினால் அதை கண்ணாடி ஃப்ரேம் போட்டு பூஜை அறையில் மாட்டி வைக்கலாம். தாயத்தில் அடைத்து கை அல்லது இடுப்பில் கட்டிக்கொள்ளலாம். அல்லது தகட்டினை லேமினேட் செய்து நம் மணிப்பர்சின் உள்ளே கூட வைக்கலாம். சற்று உறுதியான தகடாக இருந்தால் அதை அப்படியே சாமி அறையில் மற்ற சாமி படங்களுக்கு அருகே வைத்து வழிபடலாம். இந்த எண் எந்திரங்களை நாம் எழுதும்போது பின்வரும் நெறிமுறைகளை கட்டாயம் பின்பற்ற வேண்டும்.
குறைந்தபட்சம் ரெண்டுக்கு ரெண்டு அங்குலமாக எந்திரம் இருந்தால் நன்று. எண் எந்திரத்தை நாம் செம்பு அல்லது இரும்பு கம்பியை எழுத்தாணி போன்று கூர்மையாக உருவாக்கி கொண்டு எழுத வேண்டும். நல்ல நேரம் பார்த்து முதலில் விநாயகப் பெருமானை வழிபட்டு கிழக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு எண் எந்திரத்தை நாம் எழுத ஆரம்பிக்க வேண்டும். எழுதும்போது தகட்டில் காயம் ஏதும் வராமல் கவனமாக எழுத வேண்டும். எழுதும்போது ஏதேனும் சிறு தவறு ஏற்பட்டாலும் திருத்தம் செய்யக்கூடாது. மீண்டும் புதிய தகட்டில்தான் எழுத வேண்டும். கோடுகள் மிக தெளிவாக இருக்க வேண்டும். எண்களும் மிக தெளிவாக இருக்க வேண்டும். கோணங்கள் சரியாக இருக்க வேண்டும். சமச்சீர் சரியாக இருக்க வேண்டும். இந்த விதிமுறைகளை நாம் சரியாக கடைபிடித்தால் எண் எந்திரங்கள் நமக்கு சரியான பலனை கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை. அடுத்து எண் எந்திரத்தை வழிபடும் முறையை பார்க்கலாம். நாம் வரைந்த எண் எந்திரத்தை ஒரு தூய்மையான இடத்தில் வைக்க வேண்டும். நாம் அமைதியாக தனிமையில் தியானம் செய்ய ஏற்ற இடமாக இருக்க வேண்டும். எந்திரத்தின் எதிரில் பலகை, விரிப்பு அல்லது பாய் போன்றவை போட்டு அதன் மேல் அமர்ந்து எண் எந்திர வழிபாடு செய்ய வேண்டும். வெறும் தரை மேல் அமர்ந்து வழிபாடு செய்யக்கூடாது. பத்மாசனத்தில் அமர்வது சிறப்பு. இயலாதவர்கள் மற்றும் வயதானவர்கள் சாதாரணமாக கால்களை மடித்து அமரலாம். மனதை ஒருமுகப்படுத்தி நம் புருவங்களின் மையம் மூலமாக நம் மூக்கின் நுனியின் மேல் பார்வையை நிறுத்தி மனதார வேண்டி தியானம் செய்ய வேண்டும். இவ்வளவு நேரம்தான் தியானம் செய்ய வேண்டும் என்று கட்டுப்பாடுகள் ஏதும் இல்லை. சில நிமிஷங்களில் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக நேரத்தை அதிகப்படுத்தலாம். அதே போல இன்ன மந்திரம்தான் சொல்லி தியானம் செய்ய வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லை. நாம் எந்த காரிய சித்திக்காக வேண்டுகிறோமோ அது தொடர்பான தெய்வத்தின் நமக்கு தெரிந்த எந்த ஒரு மந்திரத்தையோ பாடலையோ போற்றியையோ நாம் பின்பற்றலாம். அடுத்ததா திருஷ்டி கழிக்க மற்றும் செய்வினைகளை நீக்க சித்தர்களின் எண் எந்திரத்தை இப்போது பார்க்கலாம். நீங்கள் படத்தில் பார்ப்பதுதான் சித்தர்கள் அருளிய திருஷ்டி கழிக்கும் எண் எந்திரம். தமிழ் எண்களை கொண்டுதான் சித்தர்கள் ஓலைச்சுவடியில் இந்த எண் எந்திரத்தை வடிவமைத்துள்ளார்கள். அன்பர்கள் எளிதில் புரிந்து பின்பற்ற ஏதுவாக தற்போது நாம் வழக்கத்தில் பின்பற்றும் எண்கள் முறையில் நாங்கள் இதை கொடுத்துள்ளோம். சதுர வடிவில் உள்ள இந்த கண் திருஷ்டி எண் எந்திரத்தில் உள்ள எண்களை எப்படி கூட்டினாலும் அதன் கூட்டுத்தொகை இருபத்தி ரெண்டு வரும் வகையில் சித்தர் பெருமக்கள் இதை வடிவமைத்துள்ளனர். செவ்வாய்க்கிழமையில் வரும் ஒரு அமாவாசை தினத்தில் இந்த எந்திரத்தை நாம் ஏற்கனவே சொன்ன வழிமுறைகளை பின்பற்றி எழுதி பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். முதலில் நல்ல நேரத்தில் நாம் வரைந்த எந்திரத்தை பூஜை அறையில் வைத்து சந்தனம், மஞ்சள், குங்குமமிட்டு மலர்களால் அலங்கரித்து மனதார வேண்டி தூப தீப ஆரத்தி காட்டி வழிபாட்டினை ஆரம்பிக்கலாம்.
எண் சக்கரங்களை வைத்து நாம் வழிபடும் போது நைவேத்தியம், பிரசாதம் போன்றவைகள் வைப்பதும் கொடுப்பதும் கூடாது. சிவபெருமான், விநாயகப் பெருமான், உங்கள் குலதெய்வம் போன்ற தெய்வங்களுக்கான நமக்கு தெரிந்த எந்த ஒரு மந்திரத்தையோ பாடலையோ போற்றியையோ சொல்லி நாம் வழிபடலாம். மந்திரங்கள் அல்லது பாடல்கள் தெரியாத அன்பர்கள் மனதார வேண்டி வழிபட்டால் போதுமானது. இந்த சக்தி வாய்ந்த எண் எந்திரத்தை நம் வீட்டில், தொழில் செய்யும் இடத்தில், அலுவலகத்தில் வைத்து வழிபடுவதன் மூலம் கண் திருஷ்டி விலகும், செய்வினை, பில்லி சூன்யம் போன்றவற்றிலிருந்து நம்மை அரண் போல் காக்கும். நாம் எழுதும் எந்திரம் லேசான தகடாக இருந்தால் நாற்பத்தெட்டு நாட்கள் பூஜை அறையில் வைத்து பூஜித்த பின்னர் தாயத்தில் அடைத்து கை அல்லது இடுப்பில் கட்டிக்கொள்ளலாம். அல்லது அந்த தகட்டினை லேமினேட் செய்து மணிப்பர்சின் உள்ளே வைக்கலாம். மேலும் நம் வீட்டின் தலைவாசலில் மாட்டியோ பதித்தோ வைக்கலாம். இது போன்ற பலன் தரும் சித்தர்களின் எண் எந்திரங்கள் பற்றிய பதிவுகள் மேலும் வேண்டும் என்ற அன்பர்கள் ஆம் அல்லது எஸ் என்று கமெண்டில் பதிவிடுங்கள். இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு மீண்டும் ஒரு முறை நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்புமிக்க சித்தர்களின் சக்தி வாய்ந்த எண் எந்திரம் பற்றிய பதிவுடன் உங்களை விரைவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தா லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாம மறக்காம பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்க. அப்போதுதான் இப்படிப்பட்ட எண் எந்திரங்கள் பற்றிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். நன்றி, வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.